ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் samsudeenkitchen. சாம் குக்கின்னு இருந்த நம்மளுடைய பிளேலிஸ்ட் இப்போது samsudeenkitchen அப்படின்னு மாறி இருக்கு. நம்மளை மாதிரியே நிறைய பேர் சாம் குக்கிங் அப்படிங்கிற பேரில் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால நம்ம ஷோ நேமையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு சிலருடைய கருத்தின் அடிப்படையில் மாற்றிருக்கோம். ஸோ இனிமேல் samsudeenkitchen அப்படின்னு இந்த பிளேலிஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. இதற்கு உங்களுடைய ஆதரவை நிச்சயமாக கொடுத்திட வேண்டும். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷலான டிஷ்ங்க. எங்கள் காயல்பட்டினம் ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். காயல்பட்டினத்தில் செய்யக்கூடிய மாங்காய் பருப்பு கறி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு அட ஊறுகாய் தேவை. அட ஊறுகாவா அப்படின்னு சிலர் சிந்திப்பீங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. எலுமிச்சம்பழத்தை நாளாக அரிஞ்சு உப்பு போட்ட தண்ணீரில் நல்லா ஊற விடணும். உப்பு கொஞ்சம் தூக்கலாக போடணும். அந்த தண்ணீரில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் நிழலில் அதை அப்படியே காய வைக்கணும். ஓப்பன் பிளேஸில் வைக்கணும். அதுவும் மேலே ஒரு துணி போட்டு ஒரு பாத்திரத்துலேயோ இல்லது ஒரு பிளாஸ்டிக் ட்ரப்புலேயோ வைக்கணும். அப்படி வச்சாலே நல்லா அந்த ஸ்கின் எல்லாம் கருத்து போய் நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் பதம் தவறாக பண்ணீங்க அப்படின்னா அது பூசணம் கொடுத்து போயிடும், அதாவது கெட்டு போயிடும். ஸோ ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. அதுதான் அடை ஊறுகாய். நம்ம குழம்புக்கு கொஞ்சமாக எடுத்தால் போதும். ஆனால் இன்றைக்கி ஒன்றேகால் கிலோ சிறுபருப்பை உபயோகப்படுத்துகிறோம். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அடை ஊறுகாய் வந்துட்டு எடுத்து போடணும். ஸோ அந்த அளவை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பருப்பை வந்துட்டு வேக வச்சுருக்கோம். அதோடு சேர்த்து வெங்காயத்தையும் வேக வச்சுருக்கிறோம். இந்த கறியில் வந்துட்டு அதிகமாக இடம்பெறதே வெங்காயம், தக்காளி, மாங்காய், அப்புறம் இந்த அடை ஊறுகாய். கத்திரிக்காய் போட்டு செய்யலாம். அது கத்திரிக்காய் மாங்காய் பருப்பு குழம்புன்னு சொல்லுவாங்க. அதை இன்னொரு நாள் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்துட்டு நம்ம மாங்காய் பருப்பு கறி செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாங்காவையும் தக்காளியையும் அப்படி பச்சையாகவே அரிஞ்சு எடுத்து அதையும் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். அதற்கப்புறம் நம்ம வெங்காயத்தை வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்க, இந்த மாங்காய் கறியில் அப்படி என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் உடையது பாருங்க. அதனால் எல்லாருக்குமே இது மிகவும் பிடிக்கும். சரி, இதனுடைய அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மாங்காய் க பருப்பு கறிக்கு வந்துட்டு அளவு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி முக்கால் கிலோ எடுத்தால் போதும், வெங்காயம் ஒரு கிலோ எடுத்தால் போதும், மாங்காய் ஒரு கிலோ எடுத்தால் போதும். இது எல்லாமே ஒன்றேகால் கிலோ பருப்புக்கு உள்ள அளவு. அடை ஊறுகாய் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு ஆறு ஏழு எடுத்து போட்டுக்கலாம், புளிப்புக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணும்னா கூட்டிக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். மற்றபடி வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயத்தை கூட வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை கூட நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்க, இப்போ கத்திரிக்காய் போட்டால் அதனுடைய அளவு என்ன? கண்டிப்பாக வெங்காயம் மாங்காவினுடைய அளவும் தக்காளியுடைய அளவும் கூடும் குறையும். அதனால் இப்போ சொன்னால் உங்களுக்கு குழப்பம், அதற்கு தனி வீடியோவே உங்களுக்கு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். மாங்காய் பருப்பு கறிக்கு இதுதாங்க அளவு. சரிங்களா? இது எல்லாமே ஒன்றே கால் கிலோ சிறுபருப்பில் செய்கிறோம். சிறுபருப்பை தவிர்த்து வேறு பருப்பு போடக்கூடாது. இப்போ பருப்பில் என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரகத்தூள், மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள், மஞ்சத்தூள், வத்தத்தூள். சரி, நீங்கள் ஒரு கிலோ பருப்புக்கு எவ்வளோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு இருபத்தஞ்சு கிராம் வத்தத்தூள் போடுறேன், பதினஞ்சு கிராம் மல்லித்தூள், பதினஞ்சு கிராம் சீரகத்தூள், பதினஞ்சு கிராம் வந்துட்டு பெருஞ்சீரகத்தூள், ஒரு பத்து கிராம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கூடவே சேர்த்து உப்பும் போட்டிருக்கிறேன். இவ்வளவு தாங்க நம்ம வந்துட்டு இந்த பருப்புக்கு உபயோகப்படுத்தக்கூடிய மசாலாக்கள். வேறு எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு மேலே எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை, இதுவே போதும், நல்லாவே மணக்கும். சரிங்க, இந்த பருப்பு கிரேவியை எதற்கெல்லாம் சாப்பிடலாம்? பொதுவாக வீட்டில் கறி குழம்பு நல்லா கட்டியாக வைக்கணும். இதற்கு கலரி கறின்னு ஒன்று உண்டு, அதுவும் கூட நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், உங்களுக்கு அது கூட வரும். சரிங்களா? ஸோ வந்துட்டு இந்த கலரி கறிக்கெலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பருப்பை தொட்டு சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். கட்டியாக கறி குழம்பு வைக்கிறீங்க, அதாவது தொக்கு மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா கூடவே இந்த மாங்காய் கறியை வீட்டில் வச்சு பாருங்கள், வேறு லெவலில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதை மாங்காய் கறின்னு சொல்லலாம், அல்லது மாங்காய் பருப்பு கறின்னு சொல்லலாம், உங்களுடைய விருப்பம். இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற தக்காளி, அதுக்கப்புறம் மாங்காய், வேக வச்சு எடுத்த வெங்காயம், இது எல்லாத்தையும் அரைச்சோம் இல்லையா, அதையும் இப்போ நம்ம வந்து இந்த பருப்புக்கு மேலேயே விட்டுறலாம். அவ்வளவுதாங்க. இப்போ வந்துட்டு ஒரு கலக்கு கலக்குங்க. சரிங்களா? சரிங்க, பருப்பு குழம்புல வந்துட்டு புளிப்பு அதிகமாக இருக்குன்னா குழந்தைங்க சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுக்கு புளிப்பு கொடுப்பீங்க அப்படின்னா தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா பொதுவாக புளியிலிருந்து வரக்கூடிய புளிப்பை விட இந்த மாதிரி இயற்கையாக வரக்கூடிய எலுமிச்சம்பழத்திலிருந்து வரக்கூடிய புளிப்பு உங்களுக்கு அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. சில பேர் சாப்பிட முடியாது, சில பேருக்கு பிடிக்காத, அவங்கள தவிர்த்து குழந்தைங்க கூட சாப்பிடலாம். இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் பால் விட்டு இருக்கேன், ஒரு டம்ளருக்கு தேங்காய் பால் விட்டு இருக்கேன். தேங்காய் பால் இந்த இடத்துல நீங்கள் தேவைப்பட்டால் விட்டால் போதும். என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாகலாம் விட வேணாம். பருப்புக்கு தண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கே வீட்டில் பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி வைக்க தெரியும்.
இப்போ விசிலில் வச்சு எடுக்கும் போது பிரச்சனையே இல்லை, அப்படியே எடுத்து அரைச்சிக்கலாம். அரைக்காத பட்சத்தில் அப்படியே மசியணும் அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி விடுவோம். ஸோ பருப்புக்கு தண்ணி அளவுலாம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அதற்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம இதை வந்துட்டு ஒரு ஜாம் பதத்திற்கு கொண்டுட்டு வரணும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம தண்ணி விடணும், எந்த அளவுக்கு அந்த தண்ணி வந்துட்டு இந்த பருப்பு தண்ணியில் வற்றணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த அளவிற்கு நீங்கள் தண்ணி விட்டால் போதும். நல்லா வெட்டி கொதிக்க விடுங்க, நல்லா வெட்டி கொதிக்க விடுங்க. அதற்கு பிறகு மூடியை போட்டு சிம்மில் வச்சு பார்க்கலாம், இல்லைன்னா குக்கரில் வச்சு எடுக்கலாம். நாலஞ்சு விசில் வச்சுச்சுன்னா நல்லா அற்புதமாக மசிஞ்சிடும். அந்த மாதிரி மசியணும். அதற்கப்புறம் நம்ம வந்து மிக்சிலேயே அடிச்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம். இல்லை எனக்கு இந்த மசிச்சாலே போதும். சில பேருக்கு கொஞ்சம் கொரு கொருன்னு தான் பருப்பு சாப்பிட பிடிக்கும். எங்களுக்கெல்லாம் நல்லா மையாக பேஸ்ட்டு மாதிரி, அதாவது ஜாம் மாதிரி நாங்கள் அரைச்சி எடுத்துப்போம். ஆனால் உங்களுக்கு கொரு கொருன்னு இருக்கணும்னா பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா வெட்டி கொதிக்குதுங்க. அவ்வளவுதாங்க, வேறு எந்த ஒரு ஸ்பெஷலாகவும் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதுவே போதுமானது. உப்பு ஆல்ரெடி போட்டுட்டேன், உப்பை மட்டும் சரி பார்த்துக்குங்க. ஓவராக உப்பு இருந்துடக்கூடாது. ஏற்கனவே நம்ம வந்துட்டு எலுமிச்சம்பழம், அதாவது எலுமிச்சம்பழத்தை அடை ஊறுகாயாக ப்ரிப்பேர் பண்ணி போடுறோம். அந்த அடை ஊறுகாயில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். இது போக தாளிப்பில் மசாலாவோடு நம்ம உப்பு போடுறதுனால உப்போடைய அளவு கூடிடக்கூடாது. என்னங்க நீங்கள் அரைச்சி வச்சுருந்த அந்த அடை ஊறுகாயை விடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை இப்போ விடக்கூடாதுங்க. இறக்கி கீழே வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பார்த்தீங்களா அடை ஊறுகாய் விட்டு, அதற்கு பிறகு மற்ற வச்சோ இல்லை வேறு கடையிறதுக்கு ஏதாவது வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கடைஞ்சிருங்க. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுது. இது போக வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.